வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். தீவிரவாதத்தை முற்றிலும் ஒழிக்கும் வகையில் உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள பாதுகாப்புப் படைகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவுறுத்தியுள்ளார். உச்சநீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக திரு பூஷன் ராம்கிருஷ்ண கவாய் நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழகத்தில் தீண்டாமையை ஒழிக்க திமுக அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். சென்னை கொளத்தூர் தொகுதியில் சுமார் 70 கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற திட்டப்பணிகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். IPL cricket போட்டியில் கொல்கத்தா அணி 14 ரன் வித்தியாசத்தில் தில்லி அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். தீவிரவாதத்தை முற்றிலும் ஒழிக்கும் வகையில் உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள பாதுகாப்புப் படைகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவுறுத்தியுள்ளார். பெஹல்காம் தீவிரவாத தாக்குதல் குறித்த உயர்நிலைக் கூட்டம் புதுதில்லியில் நேற்று பிரதமர் தலைமையில் நடைபெற்றது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல், முப்படைகளின் தளபதி திரு அனில் சௌஹான் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய பிரதமர், தீவிரவாதத்தை முழுமையாக வேரறுக்க இந்தியா உறுதிபூண்டுள்ளது என்று தெரிவித்ததாக ஏஜென்சி செய்திகள் தெரிவிக்கின்றன. தீவிரவாதிகள் மற்றும் அவர்களுக்கு ஆதரவு அளிப்பவர்களுக்கு எதிராக எத்தகைய நடவடிக்கை மேற்கொள்வது என்பதை முடிவு செய்ய முப்படைகளுக்கும் பிரதமர் முழு சுதந்திரம் அளித்திருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பஹல்காம் தீவிரவாத தாக்குதலில் ஈடுபட்டவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என ஐநா பொதுச் செயலாளர் திரு ஆண்டனியோ குட்டரஸ் வலியுறுத்தியுள்ளார். பஹல்காம் தாக்குதல் தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர், பாகிஸ்தான் பிரதமர் திரு ஷாபாஸ் ஷெரீப் ஆகியோரை தொடர்பு கொண்டு பேசிய ஐநா பொதுச் செயலாளர், இந்த தாக்குதலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்ததாக அவரது செய்தித் தொடர்பாளர் திரு ஸ்டீஃபன் டுஜாரிக் தெரிவித்துள்ளார். மேலும் இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றம் அதிகரிப்பது குறித்து கவலை தெரிவித்த திரு குட்டரஸ், இரு நாடுகளுக்கு இடையே போர் ஏற்பட்டால் அது மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதால் போரை தவிர்க்குமாறு கேட்டுக் கொண்டதாகவும் திரு துஜாரிக் கூறியுள்ளார். அத்துடன் போர் சூழலை தவிர்க்க இந்தியா பாகிஸ்தானுக்கு உதவ தாம் தயாராக இருப்பதாக திரு குட்டரஸ் யோசனை தெரிவித்ததாகவும், ஆனால் மூன்றாம் தரப்பின் தலையீட்டை ஏற்க இந்தியா மறுத்துவிட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக திரு பூஷன் ராம்கிருஷ்ண கவாய் நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான உத்தரவை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பிறப்பித்துள்ளதாக மத்திய சட்ட அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மெக்வால் தெரிவித்துள்ளார். தற்போதைய தலைமை நீதிபதி திரு சஞ்சீவ் கண்ணா வரும் 13ஆம் தேதியுடன் ஓய்வு பெறுவதை அடுத்து நாட்டின் 52வது தலைமை நீதிபதியாக திரு பி.ஆர். கவாய் வரும் 14ஆம் தேதி பதவியேற்கவுள்ளார். தமிழகத்தில் தீண்டாமையை ஒழிக்க திமுக அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார்.
இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆதிக்கத்தின் அடையாளமாகவும் தீண்டாமையின் குறியீடாகவும் கருதப்படும் காலனி என்ற சொல் ஆவணங்களிலிருந்து நீக்கப்பட்டால் மட்டும் போதுமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். ஆட்சியிலும் கட்சியிலும் உருவாக்கி வைத்திருக்கும் காலனிகளை நீக்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் என்ன நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார் எனவும் அவர் வினவியுள்ளார். ஏற்கனவே வேங்கை வயல் விவகாரத்தில் 2 ஆண்டுகளாகியும் இன்னும் நடவடிக்கை எடுக்காத நிலையில் தற்போது திருவண்ணாமலை மாவட்டம் பானம்பட்டு கிராமத்திலும் குடிநீர் தொட்டி மீது மனித கழிவு பூசப்பட்டிருப்பதையும் திரு எல் முருகன் சுட்டிக்காட்டியுள்ளார். திமுக ஆட்சியில் பட்டியலின மக்கள் படும் துன்பங்களுக்கு இதுவரை தீர்வு காணப்படவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். உயிர்காக்கும் அத்தியாவசிய மருந்துப் பொருட்கள் ஏழை எளிய மக்களுக்கு குறைந்த விலையில் கிடைக்கும் வகையில் மத்திய அரசு மக்கள் மருந்தகம் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. வேலூர் மாவட்டத்தில் செயல்படும் மக்கள் மருந்தகங்களால் தங்களது மருத்துவ செலவு பெருமளவு குறைந்துள்ளதாக பயனாளிகள் தெரிவிக்கின்றனர்.
பாலசுப்ரமணியன் ஓய்வு பெற்று 25 வருஷம் ஆகுது. எனக்கு கடந்த நாட்களிலிருந்து பிரதமரின் மருந்தகத்தில் வாங்கி நல்ல பலன் அடைகிறேன். இதே போல நீங்களும் பலன் அடையணும். மற்ற ஒப்பிட்டு பார்க்கும்போது மிக மலிவாகவும் இருக்குது, நல்லா இருக்கு. எங்க போல நடுத்தர குடும்பங்களுக்கு, ஓய்வு பெற்றவர்களுக்கு, குறிப்பாக ஓபிஎஸ் பெற்றவர்களுக்கு ரொம்ப மருத்துவ உதவியா இருக்கும். மருந்து தரமா இருக்கு. மாசத்துல எப்படியும் ஒரு 1500 ரூபாய்க்கு மிச்சம் ஆகுது.
என்னுடைய பேர் ராஜேஷ்குமார். நான் வேலூர் வந்திருக்கேன். நான் வந்து மக்கள் மருந்தகத்தில் மாத்திரை மருந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன். ஒரு மாசத்துக்கு தேவையான மருந்து மாத்திரை வாங்கி போயிட்டு இருக்கேன். வெளியில வாங்குறத விட இங்க பாதிக்கு பாதி விலை ரொம்ப குறைவா இருக்கு. நான் வந்து சுகர் டேப்லெட், பிபி டேப்லெட் இது அனைத்தும் நான் வந்து இங்க வாங்கிட்டு போறேன். எனக்கு வெளியில வாங்கக்குள்ள 1500 ரூபாய், 2000 ரூபாய் செலவாகுது. இங்க வாங்கக்குள்ள எனக்கு 500 ரூபாய், 600 ரூபாய் ஆகுது. இதுல வர்ற மீதி காசை வச்சு எனக்கு மற்ற செலவுகளை வந்து எனக்கு தாராளமா செலவு பண்ண முடியுது. மக்கள் மருந்தகம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
சென்னை கொளத்தூர் சட்டப்பேரவைத் தொகுதியில் சுமார் 70 கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற திட்டப்பணிகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்து 40 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். இத்தொகுதிக்குட்பட்ட ஜமாலியா லேன் பகுதியில் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தால் கட்டப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கான ஒதுக்கீட்டு ஆணைகளை பயனாளிகளுக்கு வழங்கிய அவர், பெரியார் அரசு மருத்துவமனை பயன்பாட்டிற்கான 3 வாகனங்களின் சேவையையும் அவர் தொடங்கி வைத்தார்.
GKM காலனியில் அமைக்கப்பட்டுள்ள மாலை நேர சிறப்பு வகுப்பு மையமான கல்விச் சோலையையும் அவர் திறந்து வைத்து மாணவர்களுடன் கலந்துரையாடினார். சென்னை மாநகராட்சியால் சுமார் 9 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மாநகராட்சி பள்ளிகளில் விளையாட்டுத் திடல் மேம்பாடு, கிரிக்கெட் பயிற்சிக் கூடம் மற்றும் சாலையோர பூங்கா அமைக்கும் பணிகளுக்கும் அவர் அடிக்கல் நாட்டினார். முன்னதாக பயனாளிகளுக்கு அரசின் பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் முதலமைச்சர் வழங்கினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள கூவாகம் கூத்தாண்டவர் கோவில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் பங்கேற்பதற்காக நாட்டின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த திருநங்கைகள் கூவாகம் வந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள உலக புகழ்பெற்ற கூவாகம் கூத்தாண்டவர் திருக்கோயிலில் திருநங்கைகள் திருவிழா நேற்று மாலை கொடியேற்றம், சாகை வார்த்தல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. இந்த சாகை வார்த்தல் நிகழ்ச்சியில் 7 கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்கள் வீடுகளில் படையல் செய்து கஞ்சி மற்றும் கூழ் குடங்களை மேளதாளங்களுடன் ஊர்வலமாக கொண்டு வந்து அம்மன் கோயிலில் வைத்து படையல் இட்டனர். இந்த திருவிழாவில் முக்கிய நிகழ்வான சுவாமி திருக்கண் திறத்தல் நிகழ்ச்சி மே 13ஆம் தேதி இரவு நடைபெறுகிறது. அப்போது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, மும்பை உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான திருநங்கைகள் கூவாகம் கூத்தாண்டவர் திருக்கோயிலுக்கு வந்து அரவான் சுவாமியை தங்கள் கணவனாக ஏற்றுக்கொண்டு பூசாரி கையால் தாலி கட்டிக்கொள்ளும் நிகழ்வும் மறுநாள் 14ஆம் தேதி அரவான் திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் என். முருகேசன்.
இருவரிச் செய்திகள். அமெரிக்க அதிபராக திரு டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றதன் 100வது நாள் நிறைவு விழா மெக்சிகனில் நடைபெற்றது. ஸ்பெயின் நாட்டில் மீண்டும் மின்தடை ஏற்படாத வகையில் அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என அந்நாட்டு பிரதமர் திரு பெட்ரோ சான்செஸ் தெரிவித்துள்ளார். மத்திய ஆயுஷ் அமைச்சகம் சார்பில் தேசிய ஆயுஷ் இயக்க 2 நாள் மாநாடு மகாராஷ்டிர மாநிலம் லோனாவாலாவில் நாளை தொடங்குகிறது. மகாராஷ்டிரா அரசால் நடத்தப்படும் பிச்சைக்காரர் மறுவாழ்வு இல்லத்தில் தங்கியுள்ள ஆதரவற்றோருக்கான மாதாந்திர உதவித்தொகையை 1200 ரூபாயாக உயர்த்தி அம்மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. தருமபுரி ஔவையார் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ் வார விழாவை ஆட்சியர் திரு சதீஷ் தொடங்கி வைத்து பேச்சு மற்றும் கவிதைப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவியருக்கு பரிசுகளை வழங்கினார். திருவாரூர் வட்டத்திற்குட்பட்ட மணக்கால் பகுதியில் மக்கள் நேர்காணல் முகாம் இன்று காலை 10:30 மணி அளவில் நடைபெறவுள்ளது. சித்திரை கார்த்திகையை முன்னிட்டு நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல் சிங்காரவேலர் ஆலயத்தில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே உள்ள புதுப்பாடி பகுதியில் காவல்துறையினர் மேற்கொண்ட வாகன சோதனையில் 60 கிலோ போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. இதனை கடத்திச் சென்ற ஆந்திராவைச் சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட கருத்துக்களின் அடிப்படையில் சென்னை கடற்கரை செங்கல்பட்டு இடையிலான குளிர்சாதன வசதி கொண்ட மின்சார ரயில் சேவையின் நேரத்தை தெற்கு ரயில்வே மாற்றியமைத்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். IPL cricket போட்டியில் கொல்கத்தா அணி 14 ரன் வித்தியாசத்தில் தில்லி அணியை வென்றது. புதுதில்லியில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் களமிறங்கிய கொல்கத்தா அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 9 விக்கெட் இழப்பிற்கு 204 ரன் எடுத்தது. 205 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய தில்லி அணி 190 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இன்றைய போட்டியில் சென்னை அணி பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி சென்னையில் இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. அடுத்த ஆண்டு ஜப்பானில் நடைபெறவுள்ள ஆசிய விளையாட்டுப் போட்டியில் கிரிக்கெட் தொடர்ந்து இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கலப்பு தற்காப்பு கலைப் போட்டிகளும் புதிதாக ஆசிய விளையாட்டில் சேர்க்கப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தீவிரவாதத்தை முற்றிலும் ஒழிக்கும் வகையில் உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள பாதுகாப்புப் படைகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவுறுத்தியுள்ளார். உச்சநீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக திரு பூஷன் ராம்கிருஷ்ண கவாய் நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழகத்தில் தீண்டாமையை ஒழிக்க திமுக அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். சென்னை கொளத்தூர் தொகுதியில் சுமார் 70 கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற திட்டப்பணிகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். IPL cricket போட்டியில் கொல்கத்தா அணி 14 ரன் வித்தியாசத்தில் தில்லி அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.